அதுக்கு தாங்க நான் விளக்கம் கேட்கறது. விளக்கம் சொன்னா தானே ஆகும். ஆக 70% மாநில அரசு கடனாக பெறும், மீதி 30% மாநில அரசு மத்திய அரசு பகிர்ந்த அடிப்படையில் கொடுப்பாங்க. அந்த விளக்கத்தை கொடுக்கலையே. 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழகம் அறிவிக்கப்பட்ட அறிவிப்பின்படி தான் நான் இதை பேசிக்கிட்டு இருக்கிறேன். இந்த ஆட்சி அமைந்த பிறகு என்ன திட்டங்களை கொண்டாந்துருக்கிறாங்க? இந்த ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கின்ற பொழுது மக்களை கடனாளி ஆக்கி விட்டார்கள் என்று குறிப்பிட்டார்கள். இதே முதலமைச்சர் குறிப்பிட்டாங்க, அமைச்சர்லாம் குறிப்பிட்டாங்க. இன்றைக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த 33 மாத காலத்தில் 2,47,000 கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. 2,47,000 கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. என்ன புதிய திட்டத்தை கொண்டு வந்தார்கள்? உங்களுக்கு அத்தனை பேருக்கும் பத்திரிகை ஊடகங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். என்ன புதிய திட்டத்தை கொண்டு வந்து அதனால் மக்கள் என்ன நன்மை பெற்றிருக்கிறாங்க? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது இன்றைக்கு ஏழை எளிய மக்கள் அந்த குடும்பத்தில் இருந்த மாணவ மாணவி மடிக்கணி கொடுத்தோம். சும்மா 52,30,000 பேர் கொடுத்தோம். 52,30,000 பேர் கொடுத்தோம். அதுக்கு மட்டும் சுமார் 7,000 கோடி கொடுத்தோம். தாலிக்கு தங்கம் உடைய தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்கிறாங்க. அதை விட உயர்த்தி வழங்கணும்னு சொன்னாங்க. நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தை இப்போ ரத்து பண்ணிட்டாங்க. அம்மா மெடிக்கல் இன்னைக்கு ரத்து பண்ணிட்டாங்க. அதோட 2016 விவசாயிகள் கடன் தள்ளுபடி சொன்னாங்க, அம்மா தள்ளுபடி செஞ்சாங்க. அதே மாதிரி நிறைய கல்லூரிகளை திறந்தோம், நிறைய பாலங்களை கட்டி கொடுத்தோம். இந்தியாவிலேயே தார் சாலை அதிக நீளமுள்ள மாநிலம் என்ற பெருமையை பெறுகின்ற அளவிற்கு அதிகமான தார் சாலை அமைத்து கொடுத்தோம். அடிப்படை வசதி நிறைய தடுப்பணைகளை கட்டணும். நஞ்சை புகழூர் தடுப்பணை, ஆதனூர் குமாரமங்கலத்தில் உள்ள தடுப்பணை, அத்திக்கடவு அவிநாசி திட்டம், 100 ஏரி வறண்ட ஏரிகளுக்கு 100 நீர் நிரப்புகின்ற திட்டம் சேலம் மாவட்டத்தில், குடிமராமத்து திட்டத்தில் 1240 கோடி. இப்படி பல திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றிக்கிறோம். ஒரு திட்டமாவது இந்த ஆட்சிக்கு வந்து நிறைவேற்றிருக்காங்களா? ஒரு பெரிய திட்டமாக நிறைவேற்றிருக்காங்களா? அது மட்டும் இல்லை, மெட்ரோ ரயில் திட்டம் சுமார் 63,000 கோடிக்கு மாண்புமிகு அம்மாவோட இருக்கின்ற அம்மா அரசு இருக்கின்ற போது நான் முதலமைச்சர் இருக்கின்ற போது மத்திய உள்துறை அமைச்சர் அழைத்து வந்து அடிக்கல் நாட்டணும். இது வரைக்கும் இந்தியாவிலேயே ஒரே காலகட்டத்தில் ஒரு திட்டத்துக்கு 63,000 கோடிக்கு அடிக்கல் நாட்டி சரித்திரம் கிடையாது. அந்த வரலாற்றையும் அதிமுக அரசு தான் படைச்சது. அதனுடைய பணி என்னன்னு கேட்டேன். நேற்று தினம் பேசுகின்ற பொழுது மெட்ரோ ரயில் திட்டம் கட்டம் 2 ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஆரம்பிக்கப்பட்ட பொழுது ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட போது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்திருக்குது. அந்த ஆட்சிக்கு வந்த பிறகு என்னென்ன எவ்வளவு தூரம் இன்றைக்கு மெட்ரோ ரயில் பாதை அமைச்சிருக்கிறீங்க, அதற்கு செலவழித்த தொகை எவ்வளவு, மத்திய அரசிடமிருந்து எவ்வளவு தொகை வந்தது என்ற விவரங்கள்லாம் பதிலுரை தெரிவிக்கணும்னு சொன்னேன். அதையும் தெரிவிக்கல.
அதை பத்தி கேட்கும்போது
அதுதான் நான்
சேர்ந்து கேட்போன்றாரு.
எங்களோட இணைந்து செயல்படணும்.
அதுக்கு தாங்க நான் விளக்கம் கேட்கறது. விளக்கம் சொன்னா தானே ஆகும். ஆக 70% மாநில அரசு கடனாக பெறும், மீதி 30% மாநில அரசு மத்திய அரசு பகிர்ந்து அடிப்படையில் கொடுப்பாங்க. அந்த விளக்கத்தை கொடுக்கலையே.
சார், இப்ப
நீங்க 63,000 கோடினா அதில் எவ்வளவு கடன் வாங்கியிருக்குது, எவ்வளவு மாநில அரசு போட்டிருக்குது, நீ எவ்வளவு வரும்னு சொன்னா தானே நாம மீறி அதை பேச முடியும். எதுவுமே பத்தாம் இருந்தால் எப்படி மக்களுக்கு தெரியும்? ஒரு அரசாங்கம் என்பது ஆளுங்கட்சி எதிர்கட்சி, ஒரு நாணயத்துக்கு இரு பக்கம் மாறி. இன்றைக்கு எதிர்கட்சி எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கிறதோ அப்பொழுதுதான் ஆளுங்கட்சி சிறப்பாக செயல்பட முடியும். ஆக இன்றைக்கு மக்கள் ஆளுங்கட்சியை நம்பித்தான் இருக்கின்றார்கள். ஆக எதிர்கட்சி மக்களுடைய பிரச்சனையை சுட்டி காட்டுவது என்னுடைய கடமை. அதற்குரிய பதில் கிடைக்கணும்ல, பதிலே இல்லையே.